கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் எம் எல் ஏ அவர்கள் வடக்கு மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு இரு சக்கர மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் ஒரு கோடி மதிப்பிலான நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இளைஞர்களுக்கு இன்று இலவசமாக கொடுத்துள்ளார். மேலும் உளுந்தூர்பேட்டை மணிகண்ணன் எம் எல் ஏ உளுந்தூர்பேட்டை பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு இரு சக்கர மோட்டார் வாகனம் கொடுக்கப்பட்டது. இந்த வாகனம் கொடுக்கும் நிகழ்ச்சியை சென்னை கல்பாக்கம் பகுதியில் உள்ள பூங்காவில் இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் இரு சக்கர மோட்டார் வாகனம் கொடுக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தொடக்க விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். மேலும் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட இளைஞர்களுக்கு இருநூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர மோட்டார் வாகனங்கள் திமுக எம் எல் ஏ சார்பில் கொடுக்கப்பட்டது.
நான் ஒரு நிமிஷம். போதும் போதும்.